ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு சாங் வந்துச்சு இல்லையா, மஞ்சள் மேகம். அதில் வந்து ஒரு லைன் வரும், கனவா கனவா நான் காண்பது கனவா அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி தான் இது நிஜமாவே இது கனவா நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை கிள்ளி பார்த்துக்கிட்டே எபிசோட் பார்க்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லான எபிசோட். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே விஜய் அப்படியே காவேரியை பார்த்து அழகுல மயங்க, காவேரி கண்ணடிக்க, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருடைய க்யூட் மூமெண்ட்ஸ் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவங்க இருந்த ஒவ்வொரு ஃப்ரேமுமே நம்ம வந்து அவ்வளோ ரசித்து பார்க்குற மாதிரி எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கிட்டே போகலாம் Vika பேரை பற்றி. காவேரியை இந்த காஸ்டியூமில் இப்படி வச்சு பார்க்கும்போது ஹார்ட் பீட்டே வெளியில் கேட்குற அளவுக்கு படப்பட நடிக்குதுன்னு சார் சொன்னதுமே மேடம் போயிட்டு ஹார்ட் பீட்டை கேட்டு இதெல்லாம் பயத்தில் தானே வந்து கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இதுக்கு பேர் தான் அழகுல பயப்படுறதா அப்படின்னு விஜய் சொல்ல, அப்பா வேற லெவல்ல இருந்துச்சு. அதே மாதிரி அந்த நலங்கு வச்ச சீன்ஸு எல்லாமே வந்து குட்டி குட்டியா நமக்கு பிடிச்ச மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம், இன்னைக்கு ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. ஏன்னா கங்காவுடைய பேபி ஷவர்லாம் அவ்வளோ பேர் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்களா, இவ்வளோ அழகாக காஸ்டியூம் போட்டிருக்காங்க, யாருக்குமே ஒரு சின்ன ஃபோட்டோ ஃப்ரேம் கூட நீங்கள் வந்து வைக்கலையே அப்படின்னு சொல்லி. பட் இன்னைக்கு வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் இருந்துச்சு. பட் இருந்தாலும் ரெண்டு பேரும் மட்டும் தனியாக இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் நமக்கு அதில் கிடைக்கல. எனிவேஸ் எபிசோட் வந்து ரொம்பவே ஃபுல்ஃபில்லிங்காக இருந்துச்சு. பட் நம்ம பேபியை வந்து கொஞ்ச நேரம் ஹாப்பியாக இருக்க விடல அவங்களுடைய சிஸ்டர்ஸ். அதுக்குள்ளே மேலே போயிட்டு வீட்டை விற்றே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, காவேரி வந்து கண் கலங்கி இது நீங்கள் தான் பேசுகிறீங்களா அப்படின்னு எனக்கே டவுட்டாக இருக்குது அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பட் இன்னைக்கு எபிசோடில் ட்விஸ்ட்னா ட்விஸ்ட்டு, அவ்வளோ ட்விஸ்ட்டு. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம், ஒரு செலப்ரேஷன் வைக்க மாட்றாங்க. தீபாவளின்றது நம்ம விஜயில மட்டும் இல்லை, எல்லா சேனல்லையும் எல்லா சீரியல்லையும் செலிப்ரேட் பண்ணுறாங்களே, நமக்கு மட்டும் ஏன் அதெல்லாம் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு. பட் இருந்தாலும் விஜய் வந்து இன்னைக்கு லாஸ்டா சொன்ன விஷயம் தான், அப்பதான் வந்து இது நிஜமாவே கனவா நிஜமா அப்படின்னு ஆழவாய பொழந்துட்டேன். எஸ், தீபாவளி செலிப்ரேஷன் இருக்கு. இந்த வருஷம் தீபாவளி வந்து நம்ம எல்லாரும் இதே மாதிரியே ஒரே வீட்டில் ஒன்னா செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஸோ அதுக்கு தான் சித்தி வந்து அந்த எல்லோ கலர் காஸ்டியூம்ல இருக்காங்க. இதுதான் அந்த Surprise அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து புரிஞ்சிருக்கும். எஸ், அப்கமிங்ல தீபாவளி செலிப்ரேஷன் நம்ம எம்என்ல இருக்க போகுது. அதுவும் I think Vika ஹவுஸ்ல தான் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க போல. ஸோ ஒன் மோர் கலர்ஃபுல்லான காஸ்டியூம்ல நம்ம எல்லாரையும் வந்து பார்க்க போறோம். பர்டிகுலராக நம்ம வீக்காவும் கலர்ஃபுல் காஸ்டியூம்ல இருக்க போறாங்க. பட் அந்த காஸ்டியூம் நமக்கு ரிவீலே ஆகலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன காஸ்டியூம்ல இருக்காங்கன்னு ஆசையா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ அதுக்கும் ரொம்ப தூரம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். வித்தின் ஒரு 2 to 3 டேஸ்லேயே திவாலி செலிப்ரேஷன் இருக்கும் போல. மேபி அது ரிலேட்டடாக ப்ரோமோ வரலாம். அதை தொடர்ந்து இந்த ட்ரெடிஷ்னல் வியர்லேயே அவங்க ரூமுக்கு போயிட்டு ஏதாவது சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு ஃபேன்ஸ் எதிர்பார்த்த மாதிரி நாங்களும் எதிர்பார்த்தோம். பட் அது மாதிரி எதுவும் வைக்கல. அப்படியே கட் பண்ணி அந்த ப்ளூ கலர் காஸ்டியூம், அந்த குரூப் பிக்சர் ஷேர் ஆச்சு இல்லையா, ஸோ அந்த காஸ்டியூம் இன்னைக்கே வந்தாச்சு. இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் தாத்தாவும் பேரனும் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்காங்க. பட் விஜய் ட்ரிங்க்ஸ் பண்ண மாதிரி தெரியலன்னு இல்லை நான் நோட்டீஸ் பண்ணலன்னு தெரியல. தாத்தா அவருடைய ஆசையை சொல்றாரு, சீக்கிரமும் பேரனோ பேத்தியோ வேணும்னு. அதுக்கப்புறம் கொடைக்கானல் ஹவுஸை பற்றி தாத்தாவே கேட்குறாரு. ஸோ அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். நம்ம எல்லாரும் வந்து காவேரிக்கு விஜய் வந்து Surprise பண்ணுவார் அந்த வீடை வாங்கி அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் தாத்தா வந்து ஏன் அந்த வீட்டை நீங்களே வாங்கிடக்கூடாது அப்படின்னு காவேரிக்கு ஐடியா கொடுக்குறாரு. ஸோ கண்டிப்பாக அப்கமிங்கில் கங்கா யமுனா ஆசைப்பட்ட மாதிரி வீடை விற்க போகிறாங்க. பட் அவங்க வந்து அதுக்கு ஹாப்பி ஆகுறாங்களோ இல்லையோ, அந்த வீட்டை காவேரியே வாங்குறாங்கன்றதுல கண்டிப்பாக ஜலஸ் ஆவாங்கன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ அப்கமிங் இந்த ஹவுஸை வச்சு ஏதோ பெருசாக ட்விஸ்ட் வரும் போல், வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீக் அண்ட் இந்த மந்தோடைய லாஸ்ட் எபிசோட் ரொம்பவே ஃபுல்ஃபில்லிங்காக சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. கடைசி வரைக்கும் ப்ரோமோவே போடலை. நம்மளும் வந்து எவ்வளோ ரெக்வஸ்ட்லாம் பண்ணோம், பட் ஏன்னு தெரியல ப்ரோமோவே போடலை. ஏன்னா இவ்வளோ பியூட்டிஃபுல்லான எபிசோடு, ஒரு ஃபேமிலிலாம் இருக்காங்கன்னும் போது கண்டிப்பாக ஒரு ப்ரோமோ வந்து கொடுத்துருக்கலாம், குட்டியாவது கொடுத்துருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எபிசோட பிச்சு பிச்சு ப்ரோமோ போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ப்ரோமோ இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, நாங்கள் ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணோம். பட் ஜென்ரல் ஆடியன்ஸை பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ப்ரோமோ தேவைப்படும். சூன் ப்ரோமோ போடணும். இந்த பிக் பாஸ் முடிகிற வரைக்கும் ப்ரோமோக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டாங்க, சீரியலுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ எனிவேஸ் அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு நம்ம ஜாலியாக சீரியலை என்ஜாய் பண்ணுவோம். அண்ட் இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.